ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ நரசிம்ஹாய நமக. மகன் தந்தைக்கு சொன்ன 9 வித பக்தி. பக்த பிரகலாதன் தன் அசுர தந்தைக்கு உபதேசித்த 9 விதமான பக்தியை பற்றி பார்ப்போமா? இரண்யன் ஒரு அசுரன். கடும் தவம் செய்து பிரம்மாவிடம் வரம் பெற்று கர்வத்தால் அனைவரையும் துன்புறுத்தி வந்தான். நானே கடவுள், அதனால் எல்லோரும் என் பேரைத்தான் சொல்ல வேண்டும் என்று கொடுமைப்படுத்தினான். அவனுடைய பிள்ளை பிரகலாதன் தாய் வயிற்றில் இருக்கும் போதே நாரதர் உபதேசத்தால் நல்ல விஷ்ணு பக்தனாக இருந்தான். ஒரு நாள் அப்பா இரண்யன் பள்ளிக்கு செல்லும் மகனிடம் என்ன கற்றுக்கொண்டாய் என்று கேட்க, அசுரனான தந்தையிடமே விஷ்ணு பகவானிடம் 9 விதமாக பக்தி எப்படி செய்யலாம் என்று கூறினான். அதை சுருக்கமாக பார்ப்போமா? பகவானின் கதைகளை காதால் கேட்டல், இதற்கு சிரவணம் என்று பெயர். பகவானின் பெருமைகளை நாமங்களை வாயார பாடுதல், இதற்கு கீர்த்தனம் என்று பெயர். எப்போதும் மனதால் பகவானையே நினைத்தல், இதற்கு விஷ்ணோ ஸ்மரணம் என்று பெயர். பகவானுடைய பாதங்களை சேவித்தல், இதற்கு பாத சேவனம் என்று பெயர். பகவானுக்கு பூஜைகள் செய்தல், இதற்கு அர்ச்சனம் என்று பெயர். பகவானை தரையில் விழுந்து சேவித்தல், கைகளால் வணங்குதல், இதற்கு வந்தனம் என்று பெயர். பகவானுக்கு தொண்டுகள் செய்தல், இதற்கு தாஸ்யம் என்று பெயர். பகவானுடன் எப்போதும் நட்போடு இருத்தல், இதற்கு சக்கியம் என்று பெயர். உடல் பொருள் ஆவி எல்லாவற்றையும் பகவானுக்கே கொடுத்தல், இதற்கு ஆத்ம நிவேதனம் என்று பெயர். பக்த பிரகலாதன் காட்டிய வழியில் நாமும் பகவானை குறித்து காதால் கேட்டு வாயால் பாடி அவனையே நினைத்து கைகளால் தொழுது தொண்டு செய்து நட்போடு நம்மையே அர்ப்பணித்து வாழ்க்கையை பயனுள்ளதாக்குவோம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யஹம். ஜெய் பக்த பிரகலாதா, ஜெய் ஸ்ரீ நரசிம்மா.